என்னம்மா?
நம்மளோட சொத்து ப- அதாவது ஆண்டவன் நினைச்சு தவம் இருக்கிறதுக்கு முன்னாடி கடைசியா ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குல்லவா, நம்மளோட சொத்து பத்து நிறைய இருக்கிறது நம்ம கொஞ்சம் செலவழிச்சு பார்த்தோம்னா கண்டிப்பா நமக்கு பிள்ளை வரம் இருக்குன்னு என் மனசு சொல்லுதுன்னு சொல்லி அவ என்னென்னலாம் செய்யறா தெரியுமா?
சரி. என்ன? ஆ. ஆமா.
அவ அண்ணத்தான சொர்ணத்தான் அவ அடுக்கடுக்கா செலவு செய் அவள புளிய கோடி போகும்பார் அண்ணா புளிய மரம் நட்டுவாய் அவளை திருச்செந்தூர் போகும்பார் அம்மா தென்னை மரம் நட்டுவாய் அம்மா சத்திரமா சாவடி அம்மா சந்தோஷமா செலவு செய் அவரை கோயிலையும் கட்டுவார் அம்மா கோயிலையும் கட்டுவார் அண்ணா கொடி மரத்தை நட்டுவாரு.
என்ன செய்தா? தானோ செய்தா ஆதை வைத்தா ஆதை வைத்தா நீயா செய்தா ஆரோ ஆரோ அம்மா கோயிலையும் கட்டுவாரா, கோயிலையும் கட்டுவாரா, அவர்கள் கொடி மரங்கள் கட்டுவாரா.
ஆனா என்ன செய் என்ன செய் நமக்கு ஏதும் இல்லை நமக்கு இல்லை, நம்ம ஆண்டவனை நினைக்க வேண்டும், ஆனா அருந்தவன் செய்ய வேண்டும், ஆனா ஈசனையும் நினைக்க வேண்டும், நம்ம இருந்து தவம் செய்ய வேண்டும், அவரை சார்ந்து கொண்டு தலைமொழிகி ஏன் சந்தனத்தால் கோலம் போட் அவரை கோலம் போட்ட இடம் அதில் ஒரு குருத்து வாழை இளவிரி ஒரு நாயகரை பிடித்து போய் ஒரு தட்சணையா தேங்காய் பால் அவரோ திருநீரு காப்பணி அவரோ ஆமா ஓட்டு பழகமோ அம்மா ஆமா ஓட்டு பழகமே ஏ செப்பு கூட ஒன்று வை அவரை செப்பு கூட மேலையல்லோ அவரை மாங்குளைய ஒடித்து வை அவரை மாங்குளைக்கு மேலையல்லோ அவரை மணி உருண்டை தேங்காவை அவரை மணி உருண்டை தேங்காய் மேல் அவரோ ஈய கூட்ட பாக்குவை அவரோ ஈய கூட்ட பாக்குமே அவரோ எல்கடுகு ஒன்று வை அவரோ எல்கடுகு மேலையல் அவரோ கோழி முட்டை ஒன்று வை அம்மா கோழி முட்டை வேலையல் அவரோ கோழி முட்டை வேலையல் அவரோ குண்டூசிய நாட்டுவாரே.
செய்ய இல்ல வேண்டும் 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 ஒளி போட்டா அதில நீதா வைத்தா வாழும் அணிதா போட்டி மேல வைத்தா எல்லோ வைத்து எல்லோ வைத்து மேல வைத்தா மேல வைத்து எல்லோ வைத்து எல்லோ எல்லோ அம்மா கோழி முட்டை மேல எல்லோ, கோழி முட்டை மேல எல்லோ, அவர்கள் குண்டூசி நாட்டுவாரா.
நம்ம பன்னிரண்டு வருடகால் அவரு பாரதவம் செய்யும் போது ஏமா தவத்தோட மகிமையால் நம்ம ஆடாத கைலாஸ் ஏ ஆடி வெள்ள அசையுதாம்மா எம்மா அசையாத கைலாஸ் எம்மா அசைந்து மெல்ல ஆடும் போது எம்மா ஆண்டவனே பகவானே ஏ ஆண்டவனே பகவானே ஏ இது என்ன அலங்கோலோ.
காலம் போதி யாழ ராசா யம்மா ராசா போதி வாணி வாணி அப்படி ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே, மன்னவா இது என்ன அலங்கோலம்.
எம்மா ஏடி அம்மா பார்வதி அவ என்னுடைய வார்த்தைகள் அந்த நாகலோக பட்டண அந்த நாகராஜ நாகக்கண்ணி ஒரு பிள்ளை வர வேண்டுமே, அவரும் பெரிய தவம் செய்துவார்.
நீயே ஏனோ அதில் கண்ணி வெற்றி வாரா
ஒரு குழந்தை வர வேண்டுமே, அவரும் கொடிய தவம் செய்துவார்.
வெற்றி வாரா
ஒரு மதலை வர வேண்டுமே, அவரும் மதலை வர வேண்டுமே, அவரும் மகாதவம் செய்துவாரே.
வெற்றி வெற்றி. அம்மா மதல வர வேண்டும் என்று மதல வர வேண்டும் என்று அவர்கள் மகாதவம் செய்துமாறா.
என் கணவா ராஜமண்ணா, அதாவது இவ்வளவு பெரிய தவம் இருக்காங்களே, கைலாசம் ஆடுத அளவுக்கு தவம் இருக்காங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய தவம் இருந்திருப்பாங்க.
என்ன? சரி. ஆமா.
அதனால அவங்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டியதுன்னு சொன்ன உடனே பகவான் ஏது செய்வார்?
சரி. என்ன
அதாவது எடியம்மா பார்வதியே,
என்ன
அம்மா பார்வதியே, அதாவது நல்லா கேட்டுக்க.
என்னம்மா? என்ன?
அதாவது நினைச்ச உடனே நம்ம பிள்ளை வரம் கொடுக்க முடியாது.
சரி.
இன்னாருக்கு இன்னார் தான் கிடைக்கும், இன்னாருக்கு இன்னார் தான் புருஷன் அந்த காலத்துல எழுதி வச்சிருப்பாங்க.
ஆ அதான.
அதனால அன்னைக்கு எழுதுனது இன்னைக்கு தப்பா எழுத முடியாது அல்லவா?
என்னம்மா?
அப்ப சித்திரபுத்திர நயினார வர வளைச்சி நம்ம ஏ ஆ ஆ அது யாரு உனக்கு?
முடியாதல்லவா? யார்? சித்திரபுத்திர சித்திரபுத்திரர அது நயினார நயினார சித்தப்பா இல்ல?
சித்தப்பாவா?
ஆ
உங்க சித்தப்பா உடனே வர சொல்லி நம்ம ஏட்டு எடுத்து பார்க்கணும்னு சொன்ன உடனே அதாவது நாகராஜன் ஏட்டு எடுத்து பார்த்தா அதாவது என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா?
சரி. என்னம்மா? என்ன? நம்ம நாகராஜ் கண் நாகராஜ் என்ன செஞ்சாரு?
நாகராஜ்
நாகராஜ் அந்த நாகராஜ் என்ன செஞ்சாருமா?
ஆஹ் நாகராஜ் ஆனவர் என்ன தெரியுமா சொல்லிருக்கா? போன சென்மம் அதாவது வேடானா தான் பிறந்து
என்ன செஞ்சாங்க? ஓ, எட்டு மாத சினிமான.
பொண்ணு இருக்கிறார், அதனால பிள்ளை வரம் கிடையாது.
ஆ
அப்ப நாகக்கண்ணி என்னை மாதிரி ஒரு பெண் தானே, என்னை மாதிரி ஒரு பொண்ணு தான்.
யாரை மாதிரி? ஆ சரி.
அதனால நீங்க அவளுக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டியதுன்னு சொன்ன உடனே
ஆ அந்த நாகராஜ கொடுக்கலாட்டி அந்த நாகக்கண்ணி பெண்ணாருக்கு என்னை போல் பெண்ணுக்கு ஒரு குழந்தை அவர் கொடுத்தாங்க.
அவ ஒன்னை விட பெரிய பெரிய கொடுமையெல்லாம் செஞ்சிருக்க அல்லவா?
ஆ எம்மாடி,
அதாவது போன ஜென்மத்துல
ஏழு எட்டு குழந்தைக்கு கருமருந்து கொடுத்து கறிகலப்பு செஞ்சிருக்கான்.
பிள்ளை கொடுக்கலாமா?
இப்போ உள்ள காலத்துல கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியுமா?
சண்டால பார்த்து அப்படி செஞ்சிருக்கா.
கொடுக்க முடியாது.
ஆண்டவா, என்ன இருந்தாலும் அவ என்னை போல் பெண் அல்லவா?
என்ன? சரி, அதுக்கு என்னமா பண்ணணும்?
பெண்ணுக்கு பெண் வணங்கி நான் குழந்தை வர கொடுக்க போறேன்.
குழந்தை வரம் கொடுக்க போறியா?
ஏ பார்வதி, ஆண் குழந்தை கொடுத்தேன்னு சொன்னா சண்டால பாவி அழிஞ்சு போயிருவேன்.
என்ன? சரி.
பெண் குழந்தை கொடுத்தேன்னு சொன்னா பிரிய வேண்டியது வந்து சேரும் அம்மா.
ஆ அதாவது என்னைக்கும் பெண் புத்தி பின் புத்தி தானே.
கண்டிப்பா.
அதாவது பின்னாடி வர காரியத்தை என்னைக்கும் பொம்பளை யோசிக்க மாட்டான்.
முன்னாடி வர்றத பின்னாடி யோசிக்க மாட்டான்.
ஆஹ் அதனால அதாவது பின்னால் வர காரியம் பின்னத்தை பாத்துக்கலாம், இதோ பிடிங்கன்னு சொல்லி அதாவது நாகக்கண்ணி இடம் அதுல எட்டு கலசங்களை பகவான் கொடுக்காரு.
ஆ ஆ என்ன என்னம்மா? ஆ
எட்டு கலசங்களை கொடுத்த உடனே
வரணம் கெட்டு கும்ப கலசத்தை வரவழைத்து பார்வதியிடம் கொடுக்க நாகக்கண்ணி இடமதியில பார்வதிய கொடுத்தா.
ஆமா பார்வதி கொடுத்துட்டா.
ஏ அம்மா பார்வதி,
ஏ பார்வதி, நீ கொடுக்கறது சரிதான், ஆனா பின்னாடி ஒரு காலத்துல அந்த அட்டகாலி எட்டு பேர் பிறப்பா, இந்த பகவானுக்கு முத்தம் போடுவா பாத்துக்க, பகவானையே கொல்ல பாப்பா.
ஆ என்ன? சரி,
ஆமா, உனக்கு சம்மதமா?
எனக்கு சம்மதம் தான்
நம்ம புருஷனை கொண்டு உனக்கு அவ்வளவு பெருசா?
இன்னொரு புருஷன் கேட்டுக்கலாம் வேண்டாம்னா.
ஒண்ணு பேர் நாலு பொம்பளை இருந்தா நாடு ரொம்ப உருப்பட்டுரும்.
ஒண்ணுன்னா ஒண்ணு.
அதான் கேட்டேன்.
ஆ சரிங்க தான்.
ஆ அதனால ஆ எட்டு கலசத்தை கொடுத்துடலாமா?
என்னம்மா? எட்டு அமிர்த கலசத்தை வாங்கினால்
வாங்கினா வாயில போட்டு விடுங்கினா.
நாற்பத்தோரு நாள் ஒரு மண்டலம்.
ஆமா, அங்க என்ன தெரியுமா நடக்கு?
என்ன?
அவ.